நேயர்களுக்கு வணக்கம். ஐபெட்டோ தேசிய செயலாளரும் தமிழக ஆசிரியர் கூட்டணியின் மூத்த தலைவருமான திரு வ. அண்ணாமலை அவர்கள் நம்மோடு மீண்டும் இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கின்றன, வாருங்கள் பேசுவோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இப்போ JACTO-GEO போராட்டம் வந்து மீண்டும் ஒரு எழுச்சியோடு வந்து நடைபெற தொடங்கியிருக்கு. இது அடுத்த கட்டமாக வந்து எந்த கட்டத்துக்கு போகும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? ஏன்னா ஒரு ஆசிரியர் சங்க மூத்த தலைவர் அப்படின்ற அடிப்படையில் உங்களுக்கு வந்து ஒரு அனுமானம் இருக்கும், ஒரு புரிதல் இருக்கும்.
வணக்கம். சரியான நேரத்தில் இந்த கேள்வியை கேட்டுள்ளீர்கள். இப்பொழுது இந்த அரசு பேசுவது போல அழைத்து அழைத்து பேசிக்கொண்டு எந்த கோரிக்கைகளுக்கும் தீர்வு காணப்படாமல் கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் நிறைவேற்றும் கூட எதையாவது அறிவிக்க வேண்டும் என்கின்ற ஒரு உள்மனதில் கூட ஆழத்தில் இல்லாமல் காலங்கடத்தி வருகின்ற காரணத்தினால் அந்த 2003 இருந்த அந்த அதே JACTO-GEO உணர்வு ஒட்டுமொத்த ஆசிரியர்கள், அரசூழியர்கள், பணியாளர்கள், தொகுப்பூதியத்தைச் சேர்ந்தவர்கள், சிறப்பாசிரியர்கள், அங்கன்வாடியைச் சேர்ந்தவர்கள் எல்லோருக்குமே அது ஏற்பட்டிருக்கிறது. அதனால்தான் இந்த போராட்டத்தை இரவு 8 மணி வரையில், 24ஆம் தேதி இரவு 8 மணி வரையில் காலம் கடத்துவதற்காக அமைச்சர்கள் குழு பேச்சுவார்த்தை, பிறகு முதலமைச்சர் வருவார் என்று சொல்லி எல்லாம் பார்த்தார்கள். ஆனாலும் முதலமைச்சர் வரவில்லை. எங்களுக்கு ஒரு 4 வார கால அவகாசம் தாருங்கள், நீதிமன்றத்திலே தந்திருக்கிறது என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு வழக்கமாக அவர்கள் எதிர்பார்த்தது என்னவென்றால், சில பேரை பயன்படுத்தி இந்த போராட்டம் வாபஸ் அல்லது ஒத்திவைத்து விட சொல்ல முடியும் என்று எதிர்பார்த்தார்கள்.
ஐயா, குறுக்கெடுத்துக்கு மன்னிக்கணும். இப்போ உங்களுடைய கோரிக்கையை வந்து பரிசீலித்து நிறைவேற்றுறதுக்கு தானே அந்த குழு அமைச்சிருக்காங்க. அந்த குழு மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
ஆமாம், அதாவது கோரிக்கைகள் அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்துவதற்காகத்தான் ஒரு குழு அமைத்திருக்கிறார்கள். இது ஏற்கனவே சாந்தா ஷீலா நாயர் அவர்கள் தலைமையிலே ஒரு குழு அமைக்கப்பட்டது. பிறகு ஸ்ரீதர் தலைமையிலே ஒரு குழு அமைக்கப்பட்டது. இப்பொழுது இருக்கக்கூடிய அலுவலர்கள் தலைமையிலே ஒரு குழு அமைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இது ஆர்டிஓ ஆஃபீஸில் சொல்லுவார்கள், 2 பிரிவுக்கு தகராறு வந்தாச்சுன்னா 107 போட்டு விடுவாங்க. 2 பேரும் அலைஞ்சு பார்த்துட்டு சரி நாமளே சமரசமாகிடலாம்ப்பா அப்படின்னு சமரசமாவாங்க. அந்த மாதிரி இவர்கள் இந்த குழு என்பது ஆர்டிஓ ஆஃபீஸில் போடுற 107 கேஸ் மாதிரி தான் இது. அது எந்த காலத்திலும் ஒரு குழு இதுவரையில் ஒரு முடிவெடுத்து அதை அறிவித்து செயல்படுத்தியதாக என்னுடைய 52 ஆண்டு கால பொது வாழ்வில் இல்லை. கலைஞர் ஆட்சி காலத்திலே இடைநிலை ஆசிரியர்களுக்காக ஒரு குழுவை போட்டார். அது மாலதி அவர்கள் தலைமையில். அந்த குழு ஆராய்ந்து 4000 இருந்து இடைநிலை ஆசிரியர்களை 4100 ஆக்கினார்கள். இது அவர் காலத்திலே நடந்தது. மற்றபடி எந்த ஆட்சி காலத்திலே போடுகின்ற குழு இதுவரையில் நடத்தையாக வரவில்லை. ஆகவே இந்த குழுவை போட்ட நோக்கமே தேர்தல் வரையிலே இதை காலம் கடத்தி நிச்சயமாக நாம் தான் திரும்ப வருவோம். இதை 200க்கு 200 என்று சொல்கிறார்கள், 200க்கும் அதிகமாகவும் என்று சொல்கிறார்கள். ஆகையால் நீங்கள் யாரும் கவலைப்படாதீர்கள், வந்தவுடன் முதல் கையெழுத்து இதுதான் என்பார்கள். இப்படி ஆசிரியர்களை மனநிலையை எப்படியாவது மாற்ற முடியும் என்கிற நம்பிக்கையிலே இருந்தார்கள். அத்தனை ஆசிரியர்களும் ஒருமித்த கருத்துக்கு வந்துவிட்டார்கள். அரசூழியர்கள் வந்துவிட்டார்கள், பணியாளர்கள் வந்துவிட்டார்கள், மற்ற பிரிவிலே இருக்கக்கூடிய தொழிற்சங்கத்தைச் சேர்ந்தவர்கள் வந்துவிட்டார்கள், ஓய்வூதியதாரர்கள் வந்துவிட்டார்கள். அதனாலே தான் இரவு 10 மணிக்கு நீதிமன்றத்திலே மறியல் வேண்டாம் என்று சொல்கிறார்கள். சாலை மறியல் இருத்தல் கூடாது, அவ்வளோதான். அலுவலக மறியல் இருத்தல் கூடாது. நாங்கள் எழுச்சிமிக்க ஆர்ப்பாட்டத்தை, நாங்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம் என்று 10 மணிக்கு அறிவிக்கிறார்கள். இரவு 10 மணிக்கு 24ஆம் தேதி 38 மாவட்ட தலைநகர்களிலும் எழுச்சிமிக்க ஆர்ப்பாட்டத்தினை நடத்துகிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் பேருக்கு மேற்பட்டவர்கள் தற்செயல் விடுப்பினை கொடுத்துவிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். சில பேர் போராட்டத்தில் ஈடுபடாமல் தற்செயல் விடுப்பினை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் எப்பொழுதுமே அரசு கணக்கை பார்த்தீர்களே ஆனால் உளவுத்துறை அரசு கணக்கு அது ஒரு 10 லட்சம் என்றால் 2 லட்சம் தான் சொல்வார்கள். இது அரசினுடைய வாடிக்கையான வழியாக. ஏன்னா அந்த அரசு புள்ளி விவரம் இல்லை, நாடு முழுவதும் எழுச்சியாக இன்று JACTO-GEO வீதிக்கு வந்து விட்டார்கள். இப்போ இந்த நிதிநிலை அறிக்கையில் வரையிலையும் நீங்கள் யாரும் எதுவும் போராட்டம் பண்ண வேண்டாம் என்று அந்த அமைச்சர்கள் குழு தலைவராக இருக்கக்கூடிய வேலு அவர்கள் அறிக்கை விடுத்திருக்கிறார்கள். நீதிமன்றம் தான் சொல்லியிருக்கல. அப்புறம் நாங்கள் இப்போ இந்த 4 மாதத்தில் இல்லை, அதை விட எங்களுக்கு என்னென்னா இவங்களுடைய வார்த்தைகளுக்கெல்லாம் நம்ம வச்சு நம்பிக்கை வைக்கல. மாணவர்கள் தேர்வு எழுதுகிறார்கள். 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவர்கள் அனைத்து வகுப்புகளுக்கும் தேர்வு தொடங்கிவிட்டது. அதற்கான பயிற்சி வகுப்பு நடத்துகிறார்கள். ஆகையால் மாணவர்களின் கல்வி நலனில் அக்கறை கொண்ட காரணத்தினால் இந்த போராட்டத்தினை நாங்கள் தேர்வு முடியும் வரையில் ஒத்திவைத்துவிட்டு மே மாதம் ஒன்றாக கூடி, மே மாத கூட்டம் எப்படி இருக்கும் என்றால் 2003 முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் எப்படி தமிழ்நாடு முழுவதும் திரண்டெழுந்து வீதிக்கு வந்தோமோ அதே நிலை இன்னும் கூடுதலாக இருக்குமே தவிர வேறு அதற்கு குறைவாக இருக்காது. அந்த அளவிலே எல்லாருடைய கோபக்கணலும் மீறி கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் அந்த மே மாதம் JACTO-GEO என்பது மட்டுமல்ல, அது இன்னும் தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய அமைப்புகள் இன்னொரு இணையான அமைப்புகளாக இருந்தாலும் போராட்ட அறிவிப்பு ஒரே தேதியில் இருக்கும். அப்பொழுது அந்த சங்கங்களெல்லாம் ஒன்று கூடி என்ன விதமான போராட்டத்தை அறிவிக்கலாம் என்று அறிவிப்பார்கள். அந்த போராட்டம் இந்த பழைய ஓய்வு திட்டம் அமுல்படுத்தும் வரை, இடைநிலை ஆசிரியர்கள் மற்ற ஆசிரியர்களுடைய ஊதிய முரண்பாடுகள் களையும் வரை, அந்த ஈட்டிய விடுப்பு நிறுத்தி வைக்கப்பட்டது வழங்கும் வரை, அதுபோல் பல்வேறு ஆசிரியர் பணியிடங்கள் பணியாளர்கள் பணியிடங்கள் நிரப்பப்படும் வரை இந்த 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தியிருக்கிறார்களே, அது நிறைவேற்றப்படும் வரை தீவிரமாக நிற்பார்கள். குறிப்பாக இந்த 6.25 லட்சம் பேர் இந்த புதிய ஓய்வு திட்டத்தில் பாதிக்கப்பட்டவர்களை கரை சேர்த்து அவர்களையும் அந்த பழைய ஓய்வு திட்டத்தில் இணைக்கிற வரையில் எங்களுடைய போராட்டம் ஒரு காலமும் குறையாது. ஏனென்றால் நாங்கள் 85 ஜாக்டி போராட்டம், 88 JACTO-GEO போராட்டம், 2003 JACTO-GEO போராட்டத்தை முன்னின்று நடத்தியவன், 3 முறைக்கும் சிறைக்கும் சென்று வந்தவன் என்ற அந்த அனுபவ கொள்முதல் மூலமாக நான் இந்த போராட்டத்தினுடைய வடிவத்தினை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதில் எனக்கு கடமையாக இருக்கிறது.
சரிங்க. இப்போ இந்த ஒரு நாள் தற்செயல் எடுப்பு போராட்டத்தை வந்து முன்னெடுத்தாங்க இல்லைங்களா? அதுக்கு வந்து சம்பள பிடித்தம் செய்ய போகிறத பற்றி அரசு வந்து பரிசீலித்து வருதா ஒரு தகவல் வந்திருக்கு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது ஏற்கனவே முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்தில் ஒரே கையெழுத்தில் 1.75 லட்சம் பேரை டிஸ்மிஸ் கூட பண்ணாங்க. திரும்ப அவங்கள காப்பாற்றணும். எங்கள் தலைவர்களை நள்ளிரவில் கைது செய்து 8 மாதம் நிரந்தர பணி நீக்கம் செய்து வீதியிலே தள்ளிவிட்டார்கள். அவர்களையும் காப்பாற்றினோம். தலைமைச் செயலகத்தை இடமாற்றம் செய்து வெளியில் அனுப்பினார்கள், அவர்களையும் காப்பாற்றினோம். அது மட்டுமல்ல, உச்சநீதிமன்றம் வரையில் சென்று இவர்களையெல்லாம் காப்பாற்றிவிட்டு அவர்கள் பணியிடத்திலே அமரச் செய்து அந்த வேலை நிறுத்த நாட்களுக்கும் ஊதியம் பெற்று தந்த தலைவர்கள் நாங்கள் இருக்கிறோம். ஆகையால் இந்த ஒரு நாள் சிஎல் மிரட்டல், ஒரு நாள் சம்பளம் பிடித்தம், இதெல்லாம் இந்த அரசை பொறுத்தளவில் ஏதோ மத்திய அரசு சர்வாதிகாரமாக இருக்கிறதா சொல்லுகிறார்களே தவிர இதெல்லாம் முதலமைச்சருக்கு தெரியாது. எல்லாமே அதிகாரிகள் ஆட்சிகள் தான் நடக்கிறது. ஆனால் இந்த மாதிரியான மிரட்டல் உருட்டல்களால் வாக்கு வங்கிகள் இந்த ஆளும் அரசுக்கு பாதிக்கும் என்கிற உணர்வை கூட முதலமைச்சர் இன்னும் உணராமல் இருக்கிறாரே என்பதுதான் எங்களுக்கு வேதனையாக இருக்கிறது.
இப்போ தேர்தல் வாக்குறுதிகளாக வந்து பல இப்போ வந்து உறுதிமொழியை வந்து முன் வச்சாங்க திமுக தரப்பில். குறிப்பாக அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியர்கள், தொழிற்சங்கத்தினர் அப்படின்ற அடிப்படையில். ஆனால் வந்து உங்கள் தரப்பில் வந்து நீங்கள் வந்து நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. அதனுடைய தாக்கம் வந்து தேர்தலில் எதிரொலிக்க வாய்ப்பு இருக்கா? அதே மாதிரி இன்னொன்று வந்து ஆசிரியருடைய பொற்காலம் தான் வந்து திரு அன்பில் மகேஷ் அமைச்சராக இருக்கிற காலம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் வந்து பாராட்டுறாரு. ஆனால் நீங்கள் வந்து குறைகளை வந்து பட்டியலிடுறீங்க. இது ரெண்டுத்துக்கும் முரண்பாடாக தெரியுது இல்லைங்களா?
அதாவது திமுக அரசு, அண்ணா திமுக அரசு வரையில் ஒரு மூத்த அமைச்சர்கள் மட்டுமே தான் கல்வித்துறையிலே இதுவரையில் இருந்திருக்கிறார்கள். இப்போ இந்த பெற்றோரை கொண்டாடுவோங்கிற ஒரு மாநாடு தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் சார்பில் 7 மாநாடு நடத்தி விட்டாங்க, மண்டல மாநாடு. இந்த மண்டல மாநாட்டில் பெற்றோரையெல்லாம் ஒன்றும் கொண்டாடுறதில்லை. முதலமைச்சர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை கொண்டாடுகிறார், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் முதலமைச்சரை கொண்டாடுகிறார். ஆனால் ஆசிரியர்களுடைய பிரச்சனைகள் இதுவரையில் சாதாரணமாக அன்றாடம் தீர்வு காணப்பட வேண்டிய பிரச்சனைகளை கூட பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் உட்கார்ந்து இந்த அதிகாரிகளை அழைத்து எந்த பிரச்சனைக்கும் தீர்வு காணப்படவில்லை. உதாரணமாக எனக்கு தெரிந்து எல்லா முதலமைச்சர் காலத்திலும் சொல்கிறேன், ஏதாவது ஒரு கூட்டம்னா அவங்க பேசுகிற வரலையும் கடைசி வரையும் இருப்பார்கள். ஆனால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கட்சி கூட்டம் என்பது வேறு, அந்த JACTO-GEO சார்பாக வாழ்வாதார ஒரு மாநாடு என்று ஒன்று போட்டார்கள். 1 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் கூடினார்கள். அவர் பேச ஆரம்பித்து ஏதாவது சொல்லுவார் என்று ஒரு 5 நிமிடம் எதிர்பார்த்தார்கள் சென்னையில் கூடிய கூட்டத்தில். எந்த கோரிக்கைகளும் அவர் வாயிலிருந்து வெளியில் வரவில்லை, எதிர்பார்த்தது வரவில்லை என்பதற்கு பிறகு அவர் முன்னாலேயே கூட்டம் கூட்டமாக வெளியேறி அவர் இருந்த படங்கள் போஸ்டரை கூட அவர் முன்னாலேயே கிழித்தார்கள். இதுவரையில் எந்த முதலமைச்சருக்கும் அப்படி நடைபெற்றதில்லை. அதுபோல் இப்போ கடலூரில் விருத்தாச்சலத்தில் கூடிய பெற்றோர் ஆசிரியர் கழக மாநாட்டில் கொண்டாடுகின்ற அந்த மாநாட்டில் எல்லோரும் கலந்து கொண்டார்கள். முதலமைச்சர் பேசத் தொடங்கியிருக்கிறார். சுமார் 1 லட்சம் பேர் கூட்டம். அவர் உரை தொடங்கிய உடனேயே ஆயிரக்கணக்கான ஆசிரியர்களும் பெற்றோர்களும் அப்படியே வெளியேறியிருக்கிறார்கள். இப்படி ஆசிரியர்கள் அரசூழியர்கள் இவர் மீது ஒரு வெறுப்புணர்வை ஏன் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற அந்த உணர்வை கூட இன்னும் முதலமைச்சரால் புரிந்து கொள்ள முடியவில்லையே என்பதுதான் வேதனையாக இருக்கிறது. ஏழை இவர் நினைக்கிறது மாதிரியெல்லாம் இல்லை, யாரோ 4 பேர் எல்லாம் பின்னால் இருக்கிறது மாதிரி காட்டிக் கொள்கிறார்களே தவிர அவர்களை பொறுத்தவரையில் மதியாதா தலைவாசல் மிதிக்க வேண்டாம். நாங்கள் உங்களை நம்பினோம், ஆட்சியில் கொண்டாந்து உட்கார வச்சோம், 4 வருஷம் முடிஞ்சு போச்சு, தேர்தல் வரப்போகுது, எந்த கோரிக்கையும் நீங்கள் எங்களுக்கு நிறைவேற்றவில்லை என்றால் எங்களுக்கு வேறு வழியே தெரியல, வாக்குச்சீட்டின் மூலமாகத்தான் எங்களுடைய முடிவினை தெரிவிப்பதற்கான சூழ்நிலை ஏற்படும் என்பதிலே தெளிவாக இருக்கிறார்கள். இப்போ பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருடைய பணியே பள்ளி கல்வித்துறையில் கற்றல் கற்பித்தலை தவிர அவர் வகிக்கின்ற பணியின் மூலமாக விளம்பரங்கள் தேடப்படுகிறது. அது கல்வித்துறை அலுவலர்களும் அதுக்கு தான் பயன்படுத்தப்படுகிறார்கள், ஆசிரியர்களும் அதற்கு தான் பயன்படுத்தப்படுகிறார்கள் என்கின்ற ஒன்று வெளிப்படையான உண்மையை நாங்கள் சொல்லாமல் இருக்க முடியாது. இதைத்தான் நாங்கள் புலனல் பதிவுகளின் மூலமாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நடந்தது நடந்துட்டோம். இனிமேலுக்கு இந்த 2 மாதத்தில் பிள்ளைகள் படிக்க பரீட்சை எழுதட்டும், வேறு எந்த கற்றல் கற்பித்தல் பணிகளை தவிர வேறு பணிகளுக்கு விளம்பரம் தேட வேண்டாம் என்பதை இந்த நேரத்தில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன் இறுதியான ஒரு கேள்வி, நீங்கள் வந்து 50 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு தொழிற்சங்கவாதியாக வந்து ஒரு மூத்த இயக்கவாதியாக இருக்கீங்க. இதுவரைக்குமான தமிழக முதலமைச்சர்கள் வந்து எப்படி இருந்தாங்க, அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருந்தது, இப்போதைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினுடைய செயல்பாடு எப்படி இருக்குது, நீங்கள் ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு வந்து சொல்ல முடியுமா?
இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மே மாதம் 7ஆம் தேதி 21ஆம் தேதி முதலமைச்சராக பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்ட போது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் என்றார். அதாவது அப்படி அவர் சொல்லுகிற போது எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் அந்த இதயத்தில் இனம் தெரியாத ஒரு எழுச்சி ஏற்பட்டது. மார்ச் 1ஆம் தேதி பிறந்த நாள் வருகிறது. உள்ளபடியே தமிழ்நாடு முதலமைச்சர் என்கிற முறையில் தமிழக ஆசிரியர் கூட்டணியும் சரி, ஐபெட்டோ அகில இந்திய அமைப்பும் சரி, அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது எங்களுடைய கடமை உணர்வாகும். ஒன்று, அவரை பொறுத்தவரையில் கட்சி பதவியானாலும் சரி, அரசு பதவிகளானாலும் சரி, அவருடைய நீண்டகால அரசியல் அனுபவம் கட்சி அனுபவத்திற்கு முறையாக கிடைத்த பதவிகள் தான். அதை மாற்று கட்சிகள் கூட அதை மாற்று கருத்து இதுவரையில் எவரும் சொல்லவில்லை. அது யதார்த்தமான உண்மை. மேயராக இருந்தார், அப்புறம் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தார், அப்புறம் துணை முதலமைச்சராக இருந்தார், அப்புறம் அமைச்சராக இருக்கார். ரொம்ப எளிய அணுகுமுறை. எல்லோரிடமும் பழகுகிறார், குழந்தைகளோட உட்கார்ந்து உணவு உட்காடுகிறார். யாராவது மக்கள் பார்த்தா கூட செல்ஃபி எடுத்துக்கிறதுக்கு உட்காந்துக்கிறாரு. வீட்டுக்கு போய் எங்கேயாருன்னா வீட்டில் யாராவது பார்க்கணாங்கன்னா போய் உட்காந்து பார்க்குறாரு. இதெல்லாம் எளிய அணுகுமுறை, அதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. அதே போலவே இந்த மகளிர் உரிமை தொகை அது அரசியல் ரீதியாக எடுத்துக்கிட்டாங்க, அது பண்ணியிருக்காரு. கட்டணமில்லா பேருந்து, விடியல் பயணம், அது கூலி வேலை செய்கிறவங்களுக்கு பயன்படுறது, இதெல்லாம் அவர் காலத்தில் அறிவித்த திட்டங்கள். கல்வியை பொறுத்தவரையில் இந்த புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இந்த காலை சிற்றுண்டி உணவு, இதையெல்லாம் பாராட்டாமல் இருக்க முடியாது. ஏன்னா அவர் காலத்தில் இப்போ நாளைக்கு பிறந்தநாள் வாழ்த்துங்கிற போது எதுவும் செய்யலைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்போ எம்ஜிஆர் அவர்கள் கூட எங்களை சிறையில் 40 நாட்கள் வைத்திருந்தாரே தவிர வெளியில் வருகிற போது அந்த அவர் காலத்தில் தான் சத்துணவு திட்டத்தை ஆரம்பித்தார். தலைமை ஆசிரியர் தான் நடத்தி ஆகணும்னு சொன்னார். அப்போ நாங்கள் தலைமை ஆசிரியர்கள் அதை நடத்த முடியாதுங்க, எங்களுக்கு ஆசிரியர் பணி இருக்குன்னு சொன்னோம். இல்லை நடத்தி தான் ஆகணும்னு சொல்லி அதிகாரிகள்லாம் கடுமையாக சொன்னாங்க. நாங்கள் அவர் காலத்தில் போராட்டத்தை ஆரம்பித்தோம். சத்துணவே நாங்கள் போட மாட்டோம், நாங்கள் ஆசிரியரை ஆசிரியர் பணியை செய்ய விடுங்கள் என்று. அப்படியே ஒரு 2 மாவட்டத்தில் விசிட் பண்ணி பார்த்தாரு. ஆசிரியர்கள் இல்லை, ஆயாக்கள் தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. கூப்பிட்டு கேட்டார். சரி, அவங்க வேண்டான்னு சொல்கிறாங்க, பாவம் நம்ம பிள்ளைகளுக்கு சோறு போட சொல்கிறோம், அவங்க அதுக்கு பணிகள் இருக்குங்கிறாங்க. உடனடியாக சத்துணவு அமைப்பாளர்கள்னு போட்டு ஆயாக்களை போட்டு பல பேருக்கு வேலை கொடுங்களேன், ஏன் அவங்க போராடுறவங்கள அவங்களே ஏன் நடத்த சொல்கிறீங்கன்னு அந்த சத்துணவு போராட்டத்திலேருந்து எங்களை விடுவித்தார். அதே போல் இந்த ஊராட்சி ஒன்றிய பள்ளி ஆசிரியர்கள் எங்களை வந்து இந்த அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு தகுந்த அரசு பள்ளியில் இருக்கிறவங்கள அரசு ஊழியர்களுக்கெல்லாம் என்னெல்லாம் சலுகை வருதோ அதெல்லாம் எங்கள் காலத்தில் நீங்கள் ஊராட்சி ஒன்றிய பள்ளிக்குள்ளும் இருப்பவர்களும் கொடுக்கணும்னு கேட்டோம். அதுவும் அவர் காலத்தில் தான் அதை பண்ணார். அப்புறம் அந்த ISNT ஸ்கூலில் கூட பெண்கள் பயிற்சி பள்ளி அவர் காலத்தில் அதெல்லாம் தொடங்கினார். 40 நாள் ஜெயிலில் இருந்த எங்களை சட்டம் வந்து 48 மணி நேரம் போலீஸ் கஸ்டடியில் இருந்தால் கூட வந்து deemed to be under suspension. ஆனால் 40 நாள் ஜெயிலில் இருந்துட்டு எங்கள் மேலே ஒரு சின்ன தண்டனை கூட இல்லை, ஒரு 17B கூட கிடையாது, ஒரு அறிவிப்பு கூட எதுவும் கிடையாது. நாங்களே போனோம், அட்டண்டன்ஸ் எடுத்து ஜாக்டி போராட்டத்தில் கலந்துக்கிட்டோன்னு எழுதி விட்டு ஜாயின் பண்ணிவிட்டு 40 நாள் சம்பளத்தை வாங்கிட்டோம். அதாவது இப்போ அவர் காலத்தில் ஒரு போராட்டம் நடந்தது. போராட்டம் நடந்தது பொழுது கூட அப்போ வந்து பேராசிரியர்லாம் கூட நாங்கள் சிறையில் இருக்கிற பொழுது வந்து எல்லாம் பார்த்தார்கள். இப்போ அவர் காலத்தில் அதே மாதிரி இந்த ஈட்டிய விடுப்பு அந்த 3 நாளாக இருந்தது, அவர் காலத்தில் தான் 10 நாளாக உயர்த்தினார். இது பாதிப்பும் இருக்குது, அந்த வரலாற்றையே நாங்கள் சொல்லாமல் இல்லை. இந்த 40 நாள் சம்பளத்தை பிடிக்கிறதுக்கு செய்ய சொன்னபோது அவர் அதிகாரிகளை கேட்டாராம், சரி அவங்கள அவங்க வருத்திக்கிட்டு போராட்டம் பண்ணாங்க, நாட்டு சொத்துக்கு அவங்களால என்ன நஷ்டம்? இன்னொன்று, இந்த எதிர்கால குழந்தைகள் அவங்க கையில் இருக்குது, நமக்கு எதிராக அந்த குழந்தைகளை திருப்பிட்டாங்கன்னா என்னப்பா? அதாவது அந்த மாதிரியான சிந்தனை உள்ளவர் அவர். அப்படியெல்லாம் அவர் நினைத்தார்களா? அப்புறம் JACTTO-GEO போராட்டம்னு 88 நடத்தணும் கவர்னர் ஆட்சி காலத்தில். அப்போ கலைஞர் ஆதரித்தார், கலைஞர் ஆட்சிக்கு வந்தார்.
மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை அவர் காலத்தில் தான் இந்தியாவிலேயே முதன்முறையாக அறிவித்தார். அவர் காலத்தில் 4 ஊதிய குழுக்களை அவர் காலத்தில் வந்து ஊதிய குழுவில் முரண்பாடுகள் இருக்கும், அப்பப்போ நாங்கள் சொல்லுவோம், அது சரி செய்து கொண்டே வருவார். வேலைவாய்ப்பு பதிவு முன்னுரிமைப்படி 57 வயசாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, அவர்களுக்கு வேலை கொடுன்னு அவர் காலத்தில் தான் பண்ணார். ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் எங்கள் வேலை நிறுத்த காலத்தில் 52,000 பேரை தொகுப்பூதியத்தில் இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள், இவர்கள் முதுகலை ஆசிரியர்களை போட்டாங்க. அவர் ஆட்சிக்கு வந்தார். அத்தனை பேரையும் ஒரே சமயத்திலேயே நிரந்தரப்படுத்தினார். அதே போல் ஏழு லீவை பணமாக்கலான்னு அவர் தான் சொன்னார். அவர் தான் அந்த போனஸை அவர் காலத்தில் தான் அறிவித்தார். அவர் காலத்தில் தான் மந்தனம்னு ஆசிரியர்களாக சூழல் திட்டத்தை நீக்கினார். ஜெயலலிதா அவர் ஆட்சி காலத்தில் கொண்டு வந்த அந்த வேலை நியமன தடை சட்டத்தை நீக்கினார், டெஸ்மாவை நீக்கினார். இப்போ இது அவருடைய பிறந்த நாளில் அதை பற்றி சொல்கிறோம். ஏன் ஈவன் ஜெயலலிதா அவர்கள் கூட 1.75 லட்சம் பேரை டிஸ்மிஸ் பண்ணாங்க. அதுக்கு பிறகு நாங்கள் தண்டனை அனுபவித்தோம். ஆனாலும் அவர்கள் நம்ம செய்ததால் 40 பார்லிமெண்ட்டு போயிட்டுதுங்கிறதுக்கு பிறகு அதை உணர்ந்தார்கள். அதற்கு பிறகு 50% அகவிலைப்படியினை அவர்கள் காலத்திலே தான் அடிப்படை ஊதியத்துடன் இணைத்தார்கள். இது அவங்களுக்கு வரலாறு. அதை போலவே ஆசிரியர்கள் நியமனங்கள் அவர் காலத்தில் ஒரே ஒரு சமயத்தில் 20,000 ஆசிரியர்கள் நியமனங்கள் கூட செய்தார்கள். பாதிப்புகள் இருந்தது. அதே போல் இதுவரையிலையும் எங்களுக்கு இந்த உதவி தொடக்க கல்வி அலுவலருங்கிற பதவி ஹைஸ்கூலில் இருக்கிற பட்டதாரி ஆசிரியர்களுக்கு தான் எல்லா ஆட்சி காலத்திலும் வழங்கி வந்தார்கள். அது எம்ஜிஆர் ஆட்சி காலமாக இருந்தாலும் சரி, தலைவர் கலைஞர் ஆட்சி காலமாக இருந்தாலும் சரி. ஆனால் இந்த இவர்களுடைய காலத்தில் இப்போ பேராசிரியர் பொன்னுசாமி கல்வி அமைச்சராக இருந்தார்கள். ஏன் எல்லா தகுதியும் இருக்கும்போது அந்த ஏஐஓ போஸ்ட்டை எங்கள் நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு கொடுக்கக்கூடாதா என்று நாங்கள் கேட்டோம். ஏன் அவங்களுக்கு கொடுக்கலாமேன்னு சொல்லிவிட்டு அவர்கள் காலத்தில் தான் அந்த நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு உதவி தொடக்கல்வி அலுவலருங்கிற பதவியை அவர் காலத்தில் கொடுத்தார்கள். இப்போ பாதிப்புகள் இருந்தது. அதே நேரத்தில் அவர்கள் காலத்தில் நடத்த நான் நன்மைகளும் சொல்கிறோம். இப்போ கலைஞர் காலத்தில் செய்த நன்மைகளை ஒருத்தன் இறந்து போயிட்டால் அந்த காலத்திலலாம் காடு சேர்க்க முடியாது. அப்போ தான் அவர் அந்த குடும்ப நல திட்டம்னு 10,000 ஆரம்பிச்சது இன்றைக்கி 5 லட்சம் ரூபாயில் இன்றைக்கி இருக்குது. ஒவ்வொரு 18 மாதம் மெடிக்கல் லீவு, உடல்நலம் பாதிக்கப்பட்டால் அவன் என்னையா செய்வான்னு அதை கொடுத்தாரு. அந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் அவருடைய பிறந்தநாள் வருகிற போது நாங்கள் எழுதிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் இப்போ தலைவர் ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக பொறுத்த பிறகு இப்போ இந்த பிறந்தநாள் வருது. மற்ற நன்மைகளை அவர் செய்தது சொல்லி நாங்கள் வாழ்த்துகிறோம். ஆனால் அவர் வாக்குறுதிகளை இதுவரையில் எதையாவது ஒன்றை செய்திருக்கிறாரா, செய்துவிட்டார் என்று இந்த பிறந்த நாளில் வாழ்த்துவதற்கான வாய்ப்பினை அவர் தரவே இல்லை.
அதாவது அடிக்கடி ஒரு வார்த்தையை நல்லா அடுக்கு தொடர் மாதிரி சொல்கிறாரு. சொன்னதையும் செய்த அரசு, சொல்லாததையும் செய்து கொண்டிருக்கிற அரசுங்கிறாரு. இப்போ நாங்கள் அதெல்லாம் யார் யாருக்கு பொருந்துமோ அதில் நாங்கள் அதில் தலையிடவே இல்லை. எங்களுக்கு சொன்னதை எதுவும் செய்யலை. அந்த இப்போ என்ன பண்ணுறாங்க எல்லோருன்னா, அவர் காலத்தில் எதிர்கட்சி தலைவராக இருந்த பேசின அந்த காணொலியை டெய்லி எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. தகுதி தேர்வு முடித்தாச்சா, நியமன தேர்வு தேவையில்லை, எதற்கு உங்களுக்கு ஒரு நியமன தேர்வு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இடைநிலை ஆசிரியர்களை உடனடியாக நாங்கள் நியமனம் பண்ணிவிடுவோம், இதை சொன்னார். கோர்ட்டில் சத்தியம் பண்ணுறது மாதிரி சொல்லி பழைய ஓய்வு திட்டத்தை நாங்கள் வந்து அமல்படுத்திடுவோம்னு சொன்னார். இடைநிலை ஆசிரியருடைய ஊதிய முரண்பாடுகளை களைவோன்னு சொன்னார். இப்போ அவர் சொன்ன அந்த உறுதிமொழிகளில் எதையாவது ஒன்றை நாங்கள் என்னென்னு சொல்கிறோம், 10 உறுதிமொழி சொன்னேன், வாக்குறுதிகள் சொன்னீர்கள். இந்த 4 வருஷத்தில் ஒன்றை கூட செய்கிறதில்ல. சரி, அது போகட்டும். ஆசிரியர்களுக்காவது கற்பித்தல் பணியை தவிர பாக்கி பணிகளை செய்யாமல் இருக்கிறீங்களா? பாடம் நடத்த விடுறதுக்காக வாய்ப்பே இல்லை. இப்போ எத்தனையோ செயலியோடு இப்போ அப்பா செயலி ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. அன்றாடம் இதான் பணிகளை வேறு ஒன்றும் உட்காந்து பாடம் நடத்தக்கூடாது. இது மறைமுகமாக பார்த்தீங்கன்னா மத்திய அரசு கொண்டாந்த தேசிய கல்விக் கொள்கைன்னு சொல்கிறோம். ஆனால் இது இப்போ ஆசிரியர்களுக்கு பாடம் நடத்துறதுக்கே வாய்ப்பு இல்லைன்னா அப்புறம் என்ன இருக்குது? ஆனால் எல்லாத்த விட எனக்கு இதை கடைசியாக சொல்லி நான் முடிக்கிறேன். இந்த கடலூர் பெற்றோர் ஆசிரியர் கழக அந்த மண்டல மாநாட்டில் அவர் பேசிய பேச்சு அவருடைய பிறந்தநாள் வாழ்த்தாக நான் எடுத்துக்கொள்கிறேன். 10,000 கோடியை இந்த மத்திய அரசு எங்களிடம் தருவதாக ஒப்புக்கொண்டு கொடுத்தால் கூட நாங்கள் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், மும்மொழி திட்டத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். 200 ஆண்டுகளுக்கு பின்னால் எங்களுடைய சமுதாயத்தை பின்னுக்கு தள்ளுகின்ற அந்த ஒரு பாவத்தை ஸ்டாலின் செய்ய மாட்டான் என்கிற அந்த அந்த உறுதிமொழி இருக்க, அது உள்ளபடியே அந்த அவருடைய தந்தையாரிடம் இருந்தது, அண்ணாவிடம் இருந்தது, பேராசிரியரிடம் இருந்தது. அந்த உறுதிமொழி உள்ளத்திலிருந்து வெளிவந்த ஒரு உறுதிமொழியாக நாங்கள் பார்க்கிறோம். அந்த வகையில் இருக்கிறது. இருப்பினும் வாக்கு வங்கி என்பது மிக முக்கியம். இவர் ஏதோ ஒரு கணக்கில் அது நாங்கள் அந்த அரசியலில் 200 வரட்ட பிரச்சனை இல்லை. ஆனால் ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், ஓய்வூதியதாரர்கள், தொழிற்சங்கத்தைச் சேர்ந்தவர்களை நீங்கள் அப்புறப்படுத்திவிட்டு தேர்தலிலே நிச்சயமாக நாம் 200 இடங்களை பெற்று வெற்றி பெறலாம் என்று நீங்கள் நினைப்பது என்பது அது சுய பரிசோதனைக்கு உட்பட்டது என்பதை ஒரு மூத்த தலைவர் என்ற முறையில் நான் பெற்ற அனுபவங்களை வைத்து சொல்கிறேன். அப்பேற்பட்ட ஜெயலலிதா அவர்கள் கூட ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களை எதிர்த்த போது 40 பாராளுமன்றத்தை இழந்தார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த போராட்ட காலத்திலே மிக கடுமையாக JACTO-GEO போராட்டத்தின் போது ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களை தண்டித்தார்கள். அவர்கள் மீது வழக்குகளை போட்டார்கள், பார்லிமெண்ட்டை இழந்தார்கள். அதனால் இதை நீங்கள் சாதாரணமாக நினைக்க வேண்டாம். அப்பேற்பட்ட எம்ஜிஆர் அவர்கள் கூட எங்களை 40 நாள் சிறையில் வைத்த போது நடைபெற்ற உள்ளாட்சி மன்ற தேர்தலிலே பல தொகுதிகளை அவர்கள் இழந்தார்கள். ஆகையால் அது ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களை அவ்வளவு அலட்சியப்படுத்த வேண்டிய அவசியமில்லை. அக்கறை காட்டுங்கள் என்று இந்த நேரத்திலே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பிறந்த நாள் வாழ்த்தோடு பிறந்த நாள் வேண்டுகோளாகவும் நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம்.
நன்றிங்கய்யா.